தமிழ்நாடு அரசு நிஜ நிலைமையை உணராமல் கற்பனை உலகத்தில் வாழ்கிறது என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் விளைவித்த நெல்லை தாமதமான கொள்முதல் நடவடிக்கையால் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளதாக கூறியுள்ளார். இதுகுறித்து ஏற்கனவே சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் முன்வைத்தும் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் 22ஆம் தேதி தான் டெல்டா மாவட்டங்களுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்ததாகவும் விவசாயிகள் அனுபவிக்கும் துயர நிலையை நேரில் பார்த்ததாகவும் தெரிவித்துள்ளார். நான் ஊடகங்களின் முன்னிலையில் விவசாயிகளின் நிலையை வெளிப்படுத்திய போதும் அரசு அதனை மறுத்து அனைத்தும் சீராக நடைபெறுகிறது என்று கூறுகிறது என எடப்பாடி கே பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். மேலும் விவசாயத்துறை அமைச்சர் 16,000 ஹெக்டேரில் பயிர் சேதமடைந்துள்ளதாக கூறியிருக்கிறார். அதே சமயம் உணவுத்துறை அமைச்சர் கொள்முதல் தாமதத்திற்கு மத்திய அரசுதான் காரணம் என கூறுகிறார். இதே நேரத்தில் அரசு தற்போது 150க்கும் மேற்பட்ட அலுவலர்களை ஆய்வுக்காக அனுப்பியுள்ளது. இது தாமதமான செயல். நெல் கொள்முதல் முறையில் தேவையான தொழிலாளர்கள், இயந்திரங்கள், சேமிப்பு இடங்கள் ஆகியவை முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்படவில்லை. இதனால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளனர். முளைவிட்ட நெல் வீணாகும் அபாயத்தில் உள்ளது. இதற்கான நிவாரணம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு ஏற்கனவே ஈரப்பதம் தளர்வு அனுமதி வழங்கியிருந்தும் திமுக அரசு அதனை சரியாக செயல்படுத்தவில்லை. அரசின் அலட்சியத்தால் விவசாயிகள் இழப்பை சந்திக்கிறார்கள். மக்களின் நிஜ வாழ்க்கை பிரச்சனைகளை காணாத அரசு கற்பனை உலகத்தில் வாழ்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தூங்குபவர்களை எழுப்பலாம், ஆனால் தூங்குவது போல நடிக்கும் ஒருவரை எழுப்ப முடியாது. அதுபோலதான் இன்றைய அரசு செயல்படுகிறது. விவசாயிகளின் வேர்வை சிந்திய உழைப்பை மதிக்காமல் விளம்பர அரசியலில் மாட்டிக்கொண்டுள்ளது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கி முளைவிட்ட நெல் நிலங்களை கணக்கிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் அரசை வலியுறுத்தியுள்ளார்.